ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நாம் கர்த்தருடைய வார்த்தையை நிறைய கடந்து செல்வோம். நம்ம கடந்த எட்டு நாட்களா நம்ம ஹீலிங் பத்தி தான் பார்த்துட்டு இருக்கோம். சுகம் என்பது தேவனுடைய சித்தமும் விருப்பமா இருக்குது என்று நாம் பார்த்து கொண்டிருக்கோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் என்றால், ஆஹ் நம்ம அதை தொடர் போதனையா பார்த்து கொண்டிருக்கோம். என்னன்னா, இயேசு கிறிஸ்து எல்லா வியாதியிலிருந்து குணமாக்கியிருக்காரு, தெய்வீக சுகத்தை கொடுத்திருக்காரு. பாருங்க, கிறிஸ்தவர்கள் அதை அறிந்து கொள்ளணும். என்ன, நீங்களும் நானும் என்ன தெய்வீக சுகத்திற்கு நீங்களும் நானும் என்ன சொந்தக்காரர்கள். தெய்வீக சுகம் என்பது என்ன நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். அது யூடியூப்ல கூட நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம், நீங்க பாருங்க. என்ன தெய்வீக சுகம் என்பது என்ன? நோயே இல்லாமல் வாழ்வதுதான் என்ன தெய்வீக சுகம் என்று வேதாந்தத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதற்காக தான் இயேசு கிறிஸ்து மரித்திருக்கிறார். பாருங்க, ஏதோ நம்ம ஒரு நோய் வந்துட்ட பிறகு மறுபடியும் அந்த நோயே வந்துட்டு இருக்கு, அடிக்கடி அந்த நோய் வருது, ஆஹ் அது தெய்வீக சுகம் இல்லை. இயேசு கிறிஸ்து தெய்வீக சுகத்தை கொடுத்தது என்னுடைய நோக்கம் என்ன? நோயே இல்லாம வாழ்றதுதான். அந்த நோய் திரும்ப வரக்கூடாது, அதுதான் தெய்வீக சுகம். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கு நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். ஆஹ் இயேசு கிறிஸ்து எல்லா வியாதிகளிலிருந்தும் நமக்கு தெய்வீக சுகத்தை கொடுத்துருக்காரு பாருங்க. ஆனா குறிப்பா நம்ம சில வியாதிகளை எடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நேற்று நம்ம பார்த்தோம் என்ன, பிறக்கும் பொழுதே இருக்கிற சரீர குறைபா சரீர குறைபாடுகள், பிறக்கும் போதே இருக்கிற வியாதிகள், அது எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே அதற்கான சுகத்தை ஏற்படுத்தி விட்டார். அது எப்படி நான் பெற்றிருக்கிறதுனா ஒண்ணும் இல்லை, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, அவருடைய ரத்தத்தை விசுவாசிங்க, அவருடைய சரீரம் உங்களுக்காக தான் பிற்கப்பட்டது, உங்களுக்காக தான் அடிக்கப்பட்டது என்று விசுவாசிங்க. இல்லை பிரதர், நான் விசுவாசிக்கிறேனே, நானும் என் குடும்பம் விசுவாசிக்கிறோம், என் பசங்க இப்படி இருக்காங்க, ஒரு பையன் இது மாதிரி மூளை வளர்ச்சி குன்றி இருக்கான், ஆஹ் என்ன பிரதர் பண்றது? விசுவாசிங்க, விசுவாசித்தவளே பாக்கியம். இல்லை பிரதர், நான் எவ்வளவு விசுவாசிட்டேன் பிரதர், மேக்சிமம் விசுவாசிட்டேன். நம்புங்க, நீங்க நம்புங்க, ஸ்ட்ராங்கா நம்புங்க, அவர் எங்களுக்கு செய்வார். ஏன்னா வசனத்தை சொல்லுங்க, நீங்க டெய்லி அறிக்கை பண்ணுங்க, உங்க பையனை பார்த்து பேசுங்க. என்ன, என் பையனுக்கு இருக்கிற அந்த சரீரம், அன்றைக்கு பிறவி குருடனுடைய கண்களை திறந்த தேவன், நம்ம பார்த்தோம் நேற்று, பிறவி குருடைய கண்களை திறந்த தேவன். பாருங்க, இத்தனைக்கும் இன்னும் மரிக்க போகல இயேசு கிறிஸ்து அவங்களுக்காக, ஆனா நமக்காக மரிச்சிட்டாருங்க. மரித்து அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டு அவர் வாக்குத்தத்தமாக கொடுக்குறாரு. என்ன, பிறவி நோயா இருந்தாலும், பிறவி சரீர குறைபாடா இருந்தாலும், மன வளர்ச்சி குன்றிருந்தாலும் பாருங்க, அந்த நோய்களையும் தேவன் குணமாக்குறாரு. எத்தனை பேர் நம்புறீங்க? நிச்சயமா குணமாக்க வருங்க. நீங்க சொல்லுங்க, என் மகன், என் பிள்ளை, அவன் வந்து தெய்வீக சுகத்துக்கு சொந்தக்காரன், நாங்க இயேசுவை நம்புகிறோம், இயேசுவை நம்புகிறவர் ஒருபோதும் என்னவா வெட்கமடைய மாட்டார் என்று பைபிள் சொல்லு. தெரியுங்களா உங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. சில பேர் சொல்றாங்களே, இயேசுவே நம்பிட்டு இருக்காங்க இவங்க, பாரு கடைசியில பாரு இவங்க என்ன மாதிரி ஆயிடுச்சு. இல்ல இல்ல, அப்படி விட்டுற மாட்டாருங்க. தெரியுங்களா உங்களுக்கு? நம்ம தேவன் அப்படிப்பட்ட தேவன். நம்புறீங்களா அவரை? இன்றைக்கு அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதித்து கொண்டிருக்கோம். அப்படிப்பட்ட தேவனை நாம் என்ன பண்றோம்? வணங்கி கொண்டிருக்கோம். நம்ம பார்த்தோம் நேத்து என்ன, என்னென்ன மாதிரி வியாதிகளெல்லாம் இயேசு குணமாக்கினார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். என்ன, பிறக்கும் பொழுதே இருக்கிற அந்த வியாதிகளையும் பிறக்கும் போதே இருக்கிற அந்த சரீர குறைபாடுகளையும் இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரா, சுகம் கொடுக்குறார், சுகத்தை கொடுத்துறாரு பாருங்க. இன்றைக்கு எடுத்துக்கிற வேலை தான் நம்ம வேலை. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம் என்றால், மரணத்திற்கு நேராக எடுத்து செல்லும் வியாதியை கூட இயேசு கிறிஸ்து குணப்படுத்துறாரு பாருங்க. எல்லா வியாதியும் குணப்படுத்துறாரு. நான் ஏன் குறிப்பா இதை பற்றி பாத்து பாக்குறோம்னா பாருங்க, கேட்கணும். விசுவாசம் என்பது என்ன, கேட்கும் போது தான் வரும் பாருங்க. இந்த மாதிரி வியாதியெல்லாம் குணமாக்குவாரா பாருங்க. அதுல இண்டத்தை பார்க்கணும். ஏன் நம்ம நினைக்கிறோம் ஏதோ இயேசு கிறிஸ்து வந்து ஃபீவர் மட்டும் தான் குணப்படுத்துவாரு, அதுவும் கேன்சர்லாம் ரொம்ப கஷ்டம் அவர் குணப்படுத்துறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்களே வந்து பாருங்க, நம்ம மனித மூளையில வச்சு யோசிக்கணும், அவர் எப்படி அதை குணப்படுத்த முடியும். நம்ம மனித மூளையில யோசிச்சீங்கன்னா அப்படிதான் இருக்கும் பாருங்க. இல்ல, தேவன்ங்க, அவர் சிருஷ்டி கர்த்தருங்க. நான் நேற்று காட்டினேன் என்ன, அந்த சேற்றை உண்டாக்கி கண்களை பூசுற என்ன, ஆதியிலே அவர் என்ன பண்ணாரு, மனுஷனை மண்ணினால சிருஷ்டித்து அந்த சேரை உண்டாக்குறாரு. சேற்று மாதிரி ஒரு வடிவத்தை உருவாக்கி தான் அதுக்கப்புறம் தான் மண்ணினால மனுஷனை வடி வடிவமைக்கிறார் பாருங்க. அப்போ அதுலயே ஒண்ணு காட்டப்படுது என்ன, நான் தான்ப்பா சிருஷ்டிகர், இங்கே நான் தான்ப்பா சிருஷ்டிகர், உனக்கு என்னால முடியும் அப்படின்னு காட்டுறாரு பாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன தெய்வீக சுகத்துக்கு நம்மை சொந்தக்காரராக மாற்றியிருக்கிறார். அவருடைய சரீரத்தினுடைய ரத்தம் ரத்தத்தின் மூலமாயும், சிந்தப்பட்ட அவருடைய ரத்தத்தின் மூலமாயும், காயப்பட்ட அவருடைய தழும்புகளின் மூலமாயும், அவருடைய மரணத்தின் மூலமாய் நமக்கு என்ன பண்ணியிருக்காரு, அவர் தெய்வீக சுகத்தை உண்டு பண்ணியிருக்காரு. தைரியமா நீங்க பேசலாம். சில பேர்கிட்ட போயிட்டு சொல்லலாம் நீங்க, அதெல்லாம் எப்படி சான்ஸே கிடையாது. சில பேர் சொல்லுவாங்க, பாத்திருக்கீங்களா, எவ்வளோ பண்ணிட்டேன் பிரதர், பிறக்கும் போதே அவங்களுக்கு இந்த மாதிரி இருந்தது பிரதர், என்ன பண்றது? இல்லை இல்லை, நீங்க சொல்லலாம். நீங்க இயேசுவை விசுவாசிக்கிறீங்களா, நீங்க தைரியமா போயிட்டு சொல்லலாம். சொல்லுவாங்க, மூளை வளர்ச்சி இல்லாம பிறந்தா யார் சொன்னா? பா நம்ம ஒரு வச நம்ம ஒரு உதாரணத்தை காட்டணும், ஒரு உண்மையான உண்மை சம்பவத்தையே பார்க்கணும். என்ன, அமெரிக்கால இருக்கிற அந்த லேடி பாருங்க, சொல்லிட்டாங்க டாக்டர், குழந்தைக்கு மூளையே வளரல, குழந்தை ஒரு ரெண்டு மூணு நாள் செத்துரும். ஆனா அந்த குழந்தை நாலு வயசு வரைக்கும் உயிரோட இருந்து இப்ப என்ன, அந்த குழந்தை ஒரு நல்ல ஒரு ஸ்கூல்ல படிக்குது பாருங்க. நல்ல என்ன நார்மல் பசங்களோட டாப் லெவல்ல இருக்கான் பாருங்க அந்த பையன். என்ன நினைக்கிறீங்க? ஐக்கியூ லெவலை தேவனால மாத்த முடியுங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அது ஒண்ணும் பண்ண முடியாது. யார் சொன்னா? தேவன் சொன்னாரா? எங்கன்னா பைபிள் எங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏங்க பிறவிக்கார பிறவி கூடுன்னு ஏன் திறக்கணும்? அண்ணன் தேவனால முடியாதுன்னா அப்புறம் ஏன் திறந்த? நல்லா ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க. என்ன நீங்க கேட்கலாம், ஒருத்தரை தானே திறந்தாரு. ஏங்க பைபிள்ல போடப்படலன்னு சொல்லுது. இயேசு செய்த அநேக அற்புதங்களை எழுதுனா புக்கு கொள்ளாதுன்னு பைபிள் சொல்லுது. தெரியுங்களா உங்களுக்கு? எவ்வளவு அற்புதங்கள் செஞ்சிருக்காருங்க, எவ்வளவு அற்புதங்கள் செஞ்சிருக்காரு பாருங்க. நம்ம நினைக்கிறோம் இந்த வியாதியை சரி பண்ணுவாரா இயேசு, இந்த வியாதியை சரி பண்ணுவாரா இயேசு? எல்லா வியாதியும் சரி பண்ணுவாருங்க. சரீரத்தில் இருக்கிற எல்லா வியாதிகளும், சரீரத்தில் இருக்கிற எல்லா குறைபாடும் சரி பண்ணுவார் பாருங்க. இன்றைக்கு குறிப்பா நம்ம என்ன இன்றைக்கு பார்க்க போறோம்னா, மரணத்துக்கு நேராக எடுத்து செல்லும் வியாதியை கூட தேவன் சுகப்படுத்துறார் பாருங்க. வியாதியிலே ரெண்டு கேட்டகரி இருக்குன்னு சொல்லி மருத்துவ உலகத்துல சொல்றாங்க. ஒண்ணு என்ன, ஒரு நோய் வந்துருச்சுன்னா உங்களை மரணத்துக்கு நேராக நடத்தாது, ஆனா வாழ்க்கை ஃபுல்லா உங்களுக்கு வலி வேதனை கொடுக்கும். ஆனா உங்களுக்கு வந்து வியாதி எடுத்துட்டு வர, மீன்ஸ் மரணத்தை எடுத்துட்டு வராது அந்த நோய். ஆனா இன்னொரு நோய் வந்து வந்துருச்சுன்னா உங்களுக்கு வலியும் கொடுக்கும், மரணத்தையும் கொடுத்துரும் அந்த நோய் அப்படின்றாங்க பாருங்க. ரெண்டு ரெண்டு விதமா நோயை பிரிக்கிறாங்க. ஒண்ணு, வியாதி வந்துருச்சுன்னா வலியை கொடுக்கும். இல்ல சில வியாதி வலியே கொடுக்காது, ஆஹ் ஆனா உங்களை ம-, மரணத்துக்காக எடுத்து போகாது. சில வியாதி வலியை கொடுக்கும், ஆனா மரணத்திற்காக எடுத்து போகாது அப்படின்றாங்க. சில வியாதி என்ன பண்ணுமா, வலியை கொடுக்கும், ஆனா என்ன பண்ணும், உங்களை மரணத்துக்காக எடுத்து போயிடும் அப்படின்றாங்க. சில வியாதிகள் என்ன, வலியை கொடுக்காது, ஆனாலும் ச-, அது என்ன பண்ணும், உங்களை மரணத்துக்கு நேராக எடுத்து கொண்டு போயிடும்னு சொல்லி அப்படி வியாதியை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வகையா பிரிக்கிறாங்க பாருங்க. இன்றைக்கு என்ன, எல்லா வியாதியும் தேவன் சுகப்படுத்துறாரு. அது மரணத்துக்கு நேராக இருக்கிற வியாதியாலும் சரி, மரணத்துக்கு நேராக இல்லாத வியாதியாலும் சரி. இப்ப நாங்க ஏன் இதை அழுத்தி சொல்றோம்னா, ஏன் மரணத்துக்கு நேராக இருக்கிற வியாதியை கூட இயேசு கிறிஸ்து குணப்படுத்துகிறாரு, என்ன எதுக்கு இதை க-, எதுக்கு ஏன் இதை பேசுறோம்னா, நம்ம பாருங்க, தேவன் சுகத்துக்கான தேவன் பாருங்க. நம்ம தேவன் சுகம் என்கின்ற வார்த்தையை அவர் தான் கண்டுபிடிச்சார். நம்ம பார்த்தோம், கண்டுபிடிச்சாருடைய அவர் தான் சொல்றாரு இந்த பூமியில. அதான் கரெக்டான வார்த்தை பாருங்க. அவர் தான் சொல்றாரு முதல் முதல்ல பூமியில. நம்ம பேசுறோம்ல ஹீலிங், இங்கிலீஷ்ல ஹீலிங் சொல்றாங்க, தமிழ்ல சுகம்ன்றாங்க, மலையாளத்துல வந்து என்னன்னு தெரியல பாருங்க. பல பல வார்த்தை பல பல கண்ட்ரில பேசுறாங்களே, இதுக்கான வார்த்தை சோர்ஸ் எங்க இருந்து வந்து தேவன் தான் முதல் முதல்ல பயன்படுத்துறாரு அந்த வார்த்தையை பூமியில, அதுவும் மனுஷனுக்காக பயன்படுத்துறாரு. ஏன்னா நானே இந்த நோய்கள் எல்லாம் குணமாக்கும் பரிகாரி, இந்த குணமாக்கும்ன்ற வார்த்தையை அவர் தான் பயன்படுத்துறாரு பாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? இன்றைக்கு பாருங்க, மரணத்துக்கு நேராக எடுத்து சொல்லும் வியாதியை பற்றி தான் பார்க்க போறோம். லூக்கா பதினான்காம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து ஆறு. நேற்று என்ன பார்த்தோம்? பிறக்-, பிறக்கும் போதே இருக்கிற சரீர வியாதி, சரீர குறைபாடு, அந்த நோயெல்லாம் இயேசு குணப்படுத்துவார், குணப்படுத்தி இருக்கார். அதான் காட்டுறோம், வசனத்தின் பொறுப்புல காட்டுறோம். இன்னைக்கு நீ இயேசுவை நம்பினா போதும், வேற என்ன ப-, ஒண்ணும் பண்ண வேணாம். இயேசுவை நம்புங்க, அவர் விசுவாசிங்க, சொல்லுங்க, வாயை திறந்து அறிக்கை பண்ணுங்க, அந்த நோயை பார்த்து பேசுங்க. நிச்சயமா உங்களுக்கு தேவன் என்ன பண்ணுவாரு, சுகத்தை கொடுப்பார். இன்றைக்கு என்ன, லூக்கா பதினான்காம் அதிகாரம் ஒன்றுல இருந்து ஆறுல படிக்கிற, ஒன்றாம் அதிகாரம் மன்னிக்கவும், லூக்கா பதினான்கு ஒன்னாம் வசனத்துல படிக்கிற பாருங்க. ஒரு ஓய்வு நாளிலே பரிசேயரின் தலைவனாகிய ஒருவனுடைய வீட்டில் அவர் போஜனம் பண்ணும்படி போயிருந்தார். அப்போது நீர்க்கோவை வியாதியுள்ள ஒரு மனுஷன் அவருக்கு முன்பாக இருந்தார். நீர்க்கோவை என்று ஆங்கில தமிழ்ல நீர்க்கோவை என்று வருகிறது. நமக்கு நீர்க்கோவைனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், என்னமோ நினைச்சிட்டு இருக்கோம். அஹ் பாருங்க, இந்த வியாதி வந்து மரணத்துக்கு ஏதுவாக எடுத்து போற ஒரு வியாதி. நீங்க மடி மருத்துவ உலகத்துல நீங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா, மருத்துவ உலகத்துல இந்த வியாதி வந்து வந்துருச்சுன்னா இந்த வியாதி மரணத்துக்கு நேராக எடுத்துட்டு போயிடுமா பாருங்க. அஹ் சொல்றாங்க பாருங்க, என்னன்னா இந்த வியாதி மூலமா என்ன என்ன காசு ஆகும்னா, it's deadly டிசீஸ்ன்னு. என்னன்னா இந்த வியாதி வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஹார்ட் ஃபெயிலியர் ஆகும், கிட்னி டிசீஸ் வந்துடும், லிவர் வந்து ஃபெயிலியர் ஆகி அஹ் கண்டிப்பா வந்து இது வந்து டெட்லி டிசீஸ்ன்னு அப்படின்வாங்க. ஏன்னா இது தமிழ்ல எப்படி சொல்றதுன்னா, இது தண்ணீர் வியா-, த-, தண்ணீர் கோவை சம்திங் சொல்றாங்க. எனக்கு சரியா தெரியல அது தமிழ்ல. அஹ், இன்னும் கரெக்டான வேலை வார்த்தை சொன்னா, உடம்புல பாடி வந்து வீக்க வீக்கமா ஆயிடும். அங்கங்க தண்ணி கொ-, தண்ணி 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 தனி தனி தனியா பாடியில வந்து பெருசு பெருசா ஆயிடும் பாருங்க. அதுதான் வந்து இந்த நீர்க்கோவை வியாதின்னு சொல்லப்படுது. அஹ் இது டிராப்ஸி அப்படின்னு சொல்றாங்க ஆங்கிலத்துல, உடல் வீக்கம் என்று சொல்லப்படுகிறது பாருங்க. இந்த வியாதியை இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, குணமாக்குறாரு. இது பாருங்க, மரணத்திற்கு ஏதுவாக எடுத்து செல்கிற ஒரு வியாதி. கேட்டுக்கொண்டிருக்க யாரா இருந்தாலும் சரிங்க, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நீங்க ஒருவேளை மரணத்துக்கு நேராக கடந்து கொண்டிருக்கீங்களா, சொல்லிட்டாங்களா டாக்டர் அவ்வளவுதான் ரெண்டு மூணு நாள் தான் முடிஞ்சிச்சு கதை அப்படின்றாங்களா, மரணத்துக்கு ஏதுவாக வியாதியில தவிச்சிட்டு இருக்கீங்களா, வியாதி பேர் எனக்கு சொல்ல பிடிக்கல பாருங்க, பல வியாதிகள் இருக்கு பாருங்க. மரணத்துக்கு நேராக எடுத்து போகிற பல வியாதிகள் இருக்கு. எனக்கு வியாதி பேரை சொல்றதுக்கு பிடிக்கல பாருங்க. ஏன் அதெல்லாம் வெறுக்கிறது, அதெல்லாம் சாபம். இயேசு அந்த வியாதிக்காக மரிச்சிட்டாரு. யோசிச்சு பாருங்க, வியாதியை வியாதியை பேசி பிரயோஜனமே கிடையாது. ஜீவனை பேசுங்க, வியாதிக்கான பதிலை பேசுங்க பாருங்க. ஏன்னா எப்படி சொல்ல சொல்லப்படுதுன்னா, இந்த லூக்கா, இது எழுதினவர் வந்து லூக்கா பாருங்க. லூக்காவுக்கு தான் ஆவியானவர் வெளிப்படுத்துறாரு. ஏன்னா லூக்கா வந்து ஒரு மருத்துவர். நீங்க கொலோசெயர் நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல சொல்லப்படுது என்னவா, லூக் த பிலோவ்டு பிசிஷியன் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன, அவர் ஒரு மருத்துவராக இருக்கிறாரு. அவர் மருத்துவர் பாருங்க, நல்லா கொஞ்சம் இன்டெப்தா பேசுவார் பாருங்க. ஏன்னா லூக்கால தான் பல வியாதிகளை பற்றி தான் சொல்லப்படுது. வியா கிட்டத்தட்ட ஒரு லூக்கால மட்டுமே கிட்டத்தட்ட என்ன சொல்லப்படுதுன்னா, லூக்கால மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பதிமூன்று வியாதிகளை பற்றி மென்ஷன் பண்ணி சொல்றாரு. அங்க தெளிவா சொல்றாரு. இப்போ நம்மளுக்கு தெரியும், ஏன்னா லூக்கா ஒரு டாக்டர், டாக்டருக்கு தெரியல அந்த காலத்துல. அந்த டாக்டர் எழுதுறாருன்னு, நீர்க்கவி வியாதியில ஒரு மனுஷன் அவருக்கு முன்பாக இருந்தான், என்ன செய்வார் என்று ஜனங்கள் அவர் மேல் நோக்குவாங்க. ஏன்னா இதுக்கு மெடிசனே கிடையாது டிராப்சின்றதுக்கு. இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கண்டுபிடிக்கிறாங்க பாருங்க. அதுக்கெல்லாம் மெடிசனே கிடையாது. அது அந்த வியாதி வந்துச்சுன்னா ஆளை அவுட்டு பாருங்க. அந்த மாதிரி அப்ப பாருங்க, அப்பொழுது அவர் அவனை அழைத்து சொஸ்தமாக்கி அனுப்பிவிட்டு, யோசிச்சு பாருங்க, கூப்பிட்டு கூப்பிட்டு அனுப்புறாரு பாருங்க. யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் நம்புறீங்க? ம் ம் உங்களுக்கு தெரியுமா, அவன் போயிட்டு கேட்க கூட இல்லை தேவன்ட்டா. தெரியுமா உங்களுக்கு? இந்த ரெண்டாவது வசனத்தை பாருங்க, முன்பாக இருந்தான், அவன் அமைதியா இருக்கிறான். இயேசு கிறிஸ்து போறாரு, அமைதியா இருக்கிறார். இவரு கூப்பிடுறாரு, யாரு? நம்ம தேவன் ஆண்டவரா இயேசு கடவுள். இந்த கடவுள் கூப்பிடுறாரு, வாப்பா முன்னாடி வா. அவனை அழைச்சி, எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? மரண தருவாயில இருக்கீங்களா நீங்க? மரண தருவாயில தான் தேவன் நம்மை கண்டார் என்று சொல்லப்படுது பாருங்க. நம்ம நம்ம நம்முடைய ரட்சிப்பு கூட எப்படி பெற்றோமா, நம்ம மரண தண்டனை கைதிகளா இருந்தோம். பைபிள் சொல்லுது, நம்ம மரண தண்டனை கைதிகளா இருந்த நம்மை தேவன் ரட்சிக்கிறார். மரண தருவாயில் நின்று என்னை மீட்டெடுத்தாரே அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் ஒண்ணு இருக்கு பாருங்க. எந்த நல்ல இயேசு என்னை சிந்தை நிறைந்தார் என்று ஒரு பாடல் வரும். என்ன, என்னை என்னவா போஷித்து காயங்கள் ஆற்றி திராட்ச ரசத்தால் என் உள்ளத்தை தேற்றி மரண தருவாயில் என்னை கண்டீர் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் இருக்கு பாருங்க. மரண தருவாயில கண்டாருங்க இந்த தேவன் நம்மளை. மரண தருவாயில கண்டு நமக்கு ரட்சிப்பே கொடுத்தாருங்க, நித்திய ஜீவனே கொடுத்தாருங்க. அப்ப மரணத்தில் இருக்கிற வியாதி வியாதிஸ்தா இருக்கிற இருக்கிறவங்க நிச்சயமா அவர் கூட மாட்டாரா பாருங்க. இத்தனைக்கும் அவங்க நல்லா நீங்க நோட் பண்ணீங்கன்னா பாருங்க, அந்த அவரு அந்த மனுஷன் பாருங்க, அந்த மனுஷன் வந்து பாருங்க, எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் இப்படி பாக்குறது எப்படி கேக்குதுன்னா, ஆஹ் கொஞ்சம் அந்த இடத்துல வந்து உக்காஞ்சி பிச்சை கேட்டு இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஓய்வு நாள் போறாரு, பரிசேயர் தலைவனாகிய ஒரு வீட்டிலே அவர் போஜனம் பண்ண கூப்பிடுறாங்க. அந்த டைம்ல அப்போது நீர்க்கோ வியாதியில ஒரு மனுஷன் அவருக்கு முன்பாக இருந்தாருன்னா அப்போ வெளியே இருந்திருக்கலாம், மேபி அந்த கூடி அங்க வேலை பார்த்துருக்கலாம். மோஸ்ட்லி இந்த மாதிரி வியாதி இருக்கிறவங்க பரிசேயர் வச்சுக்க மாட்டாங்க, அவங்கள வெளியே தான் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அந்த பரிசேயர், ஏன்னா பெரிய ஆளு பரிசேயர்கள் அந்த காலத்துல, அவங்கள வெளியே வச்சு அவங்க பாருங்க கண்டிப்பா வந்து அவர் பிச்சை கூட பிச்சை எடுத்துருப்பான்னு நினைக்கிறேன். உம் அந்த இருக்கிற அந்த மனுஷன் கூப்பிடுறாரு, வாப்பா அப்படின்னு அழைக்கிறாரு பாருங்க. அவனை பார்த்து இயேசு பாருங்க, அவருக்கு முன்பாக அந்த மனுஷன் நிக்கிறான். இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக அவரை பார்த்து இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, கூப்பிட்டு அழைச்சி என்ன பண்றாரு, சொஸ்தமாக்கி வர்றாரு. இன்றைக்கு நீங்கள் வியாதியில இருக்கீங்களா? இன்றைக்கு உங்களுக்கு மரணம் மரண வியாதிகள் இருக்காங்களா? டாக்டர் சொல்லிட்டாங்களா அவ்வளவுதான் டேட்டு கொடுத்துட்டாங்க? இல்ல இல்ல, மரண வியாதியில இருந்தாலும் பாருங்க, இயேசு உங்க கூட வந்துட்டு இருக்காருங்க. இயேசு உங்க கூட இருக்காரு. அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் நீங்க பார்த்தாலே போதுங்க. பாருங்க, அவர் முன்பாக இருந்தான், அவர் கண்ணில் பட்டாலே போதும் அப்படின்றாங்க. கண்ணில் பட்டவனே அவர் அழைக்கிறார். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு தேவன் நம்ம அவர் கண்ணில் கூட படலை பாருங்க, ஆனாலும் நமக்காக ரட்சி நமக்காக மரித்தார். எல்லா மனுஷருக்காகவும் ரட்சிக்கப்பட்டிருக்காரு பாருங்க. எல்லா மனுஷரும் எவ்வளவு பேர் வெறுக்கிறாங்க இயேசு கிறிஸ்து இன்றைக்கு, ஆனாலும் அவர்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய ச அவர்களுடைய சரீரங்களுடைய சுகத்திற்காகவும் இயேசு கிறிஸ்து மரிச்சிருக்காரு. எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? ஒருவேளை மரண வியாதி, இந்த இந்த வியாதி மரணத்துக்கு எதுவாக போயிடும் பிரதர் அப்படின்ட்டாங்க பிரதர்னா கவலைப்படாது. இயேசு உங்களுக்கு இருக்கார். அவருடைய சரீரத்தின் மூலமாய் உண்டான தழும்பு உங்களை சுகமாக்கும். பாருங்க, லூக்கா ஏழு ஏழாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல கூட பாருங்க, அந்த வியாதி அப்படியே மென்ஷன் பண்றாரு லூக்கா. என்ன மென்ஷன் பண்றாருன்னா, அங்க நூற்றுக்கு அதிபதியாக ஒருவனுக்கு பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு என்னவா வியாதிப்பட்டு மரண அவஸ்தையா இருந்தான். ஆங்கிலத்துல எந்த மாதிரி வருதுன்னா, was sick up and about to die. என்ன நான் தமிழ்ல அதை படிக்கிற பாருங்க எப்படி வருதுன்னா, அங்கே நூற்றுக்கு அதிபதியின் வேலைக்காரன் வியாதிப்பட்டு சாகும் தருவாயில் இருந்தான். யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? இயேசு கிறிஸ்து பாருங்க, நீங்க வியாதிப்பட்டு மரண தருவாயில இருக்கீங்களா? இன்னைக்கோ நாளைக்குன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்ல, வியாதிப்பட்டார் பிரதர், இன்னைக்கோ நாளைக்கும் இழுத்துட்டு இருக்கிறவர் யார் சொன்னா? இழுக்க இழுக்காது. இயேசு கிறிஸ்து கூட இருந்தா இழுக்காது, மாற்றுவார் எல்லாவற்றையும். நம்புறீங்களா இன்றைக்கு? இயேசுவை நம்புறீங்களா இன்றைக்கு? இன்றைக்கு ஒருவேளை உங்க பிள்ளைகள் உங்கள் உறவினர்கள் வியாதியில இருக்காங்களா? ஒன்றும் இல்லைங்க. நீங்க இயேசுவை பற்றி சொல்லுங்க. இயேசு உங்களுடைய தழும்புகளுக்காக அவருடைய தழும்புகளால் நீங்க குணமானீர்கள் வாயை திறந்து சொல்லுங்க. இன்றைக்கு ஒருவேளை கேள்வி கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் இயேசுவை நம்புறீங்களா? பிரதர் எனக்கே அந்த வியாதி இருக்கு பிரதர், மரண வியாதியா இருக்கு பிரதர், டாக்டர் சொல்லிட்டாங்க இந்த வியாதி வந்துச்சுன்னா செத்துருவோம்னு சொல்லிட்டாங்க பிரதர். இன்றைக்கு இப்போ இப்போ பேசுற நேரம் வாயை திறந்து சொல்லுங்க, என்ன இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் என்னை சுகமாக்கினதுன்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம என்ன வாயை திறந்து சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துடைய தழும்புகளா நான் குணமானேன் வாயை திறந்து சொல்லுங்க. அது எப்படி பிரதர் சொன்னா நடக்குமா? சொன்னா நடக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? ஏன்னா அவருடைய வார்த்தை அனுப்பி அவர் சுகமாக்குறார். நம்ம பார்த்திருக்கோம் இயேசு கிறிஸ்து எப்படி சுகத்தை கொடுக்குறாராமா, அந்த வார்த்தை விசுவாசித்து பெற்றுக்கொள்வதன் மூலம் சுகம் உண்டாகுது. இன்றைக்கு வாயை திறந்து சொல்லுங்க. இல்ல பிரதர் சொன்னனே எனக்கு போன மாதிரி ஃபீல் ஆகுது, இல்ல சொல்லிக்கிட்டே இருக்கு பாருங்க. மெடிசன் நீங்க எடுக்கிறீங்க, மெடிசன் எடுக்க எடுக்க தான் என்ன ஆகுது, உங்களுக்கு சுகம் உண்டாயிட்டே வருதுன்னு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோம்ல. இயேசு கிறிஸ்து பாருங்க, அவருடைய வார்த்தை சொல்ல சொல்ல கம்ப்ளீட் ஹீலிங் ஆகும். எத்தனை பேர் நம்புறீங்க இன்றைக்கு? சொல்லுங்க. பிசாசு எண்ணத்தை போடுவான், ஆஹ் என்ன சொ சொன்னி என்ன நடந்தது, ஒண்ணுமே நடக்கல அப்படின்வான். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை யாவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.